ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். ஸோ இன்னைக்கு எபிசோட் பாட்டன் எபிசோட், சரியான ஒரு ஃபயரான எபிசோடாக இருந்துச்சு. எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட நமக்கு போர் அடிக்காம அவ்வளோ அழகாக மூவ் பண்ணியிருந்தாங்க இன்னைக்கு எபிசோட. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் சீரியல் வந்து மூவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா இது வந்து ஒரு சீரியல், நமக்கு அந்த 20 மினிட்ஸோ 25 மினிட்ஸோ எப்படி போகுது அப்படின்றதுல தான் எல்லாமே இருக்குது. பட் இன்னைக்கு எபிசோடை பொறுத்த வரைக்கும் விஜயோடைய டைலாக்ஸ், காவேரி கிட்ட அவர் பேசின விதங்கள், அதாவது இந்த ஃபேமிலிலாம் நினைக்கிற மாதிரி தான் நான் உன்னை பார்த்துக்கிட்டேன்னா, என்னை பற்றி உனக்கு தெரியாதா காவேரி சொல்றீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதெல்லாம் காவேரியால அந்த இடத்துல நிற்க முடியல. அவங்களாம் மீறி ஓடி வந்தாங்க. பட் இன்னைக்கு ஒரு டைலாக் கூட காவேரிக்கு கொடுக்கல. அட்லீஸ்ட் ஒரு வார்த்தையாவது ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடி விஜயை பற்றி பேசணும் அப்படின்னு தான் நம்மளாம் எதிர்பார்த்தோம். ஸோ நம்ம எதிர்பார்க்கறது அவ்வளோ சீக்கிரம் நடந்துராது அப்படின்னு டீம் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. ஸோ நம்ம எதிர்பார்க்காத ட்விஸ்ட் இங்கே நடந்துச்சு. எஸ், வெண்ணிலாவுடைய என்ட்ரி, இதை நம்ம யாருமே எதிர்பார்க்கல. இப்போ வெண்ணிலா அங்கே சவுண்ட் கேட்கறத கேட்டு குடு குடு குடுன்னு ஓடி வந்து விஜயோட கையை டைட்டாக பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ மனுஷன் என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் டைட்டாக கையை பிடிச்சதும் ஐ மீன் அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டாரு. ஸோ சொல்லவே தேவையில்ல, நதி ஃபேமிலி ஆல்ரெடி வந்து ஆடு ஆடுன்னு ஆடிட்டு இருக்காங்க. இப்போ வெண்ணிலாவை பார்த்ததும் சொல்லவே தேவையில்லை. ஸோ அவங்களுடைய ஃபேஸ் ரியாக்ஷன், அப்புறம் அவங்க வந்து விஜயை பற்றி புரிஞ்சுக்கிட்ட அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஈவன் காவேரி அப்படியே பார்த்துட்டு நிற்கிறாங்க. அதுக்கு காரணம் இப்போ வரைக்கும் விஜய்க்கும் வெண்ணிலா வந்ததுல இருந்து அவங்களுக்கு தீராத ஒரு குழப்பம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. அதை இப்போ வரைக்கும் விஜய் கிளியர் பண்ணலை. ஈவன் விஜய் கிளியர் பண்ணலான்னு போகும்போதெல்லாம் அவங்க வந்து அதை வந்து ஒழுங்காக புரிஞ்சுக்க முடியல. ஸோ அப்படியே அவங்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இப்போ ஒரு பெரிய குழப்பத்திலையும் ஒரு மாதிரி இன்செக்யூராக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம காவேரி. ஸோ அப்போதான் ஒரு விஷயம் தோணுச்சு, இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல ஒன்ஸ் அகைன் காவேரி உள்ள போனாலும் மறுபடியும் அதே குழப்பம் கண்டினியூ ஆகும். இன்னும் வந்து அவங்களுக்கு கிளியர் பண்ணணும் விஜய், கண்டிப்பாக இனிமேல் அவர் பண்ணுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த செப்பரேஷன் இருக்கட்டும், ஒரு ஷார்ட் செப்பரேஷனாக கொண்டு வந்தாதான் ரெண்டு பேருமே அவங்களோட அந்த குழப்பத்தெல்லாம் தீர்த்துக்கிட்டு இன்னும் வந்து லவ் அதிகமாகவும் ஆழமாகவும் மாறும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ பார்க்கலாம் டீம் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. நாளைக்கு தான் வந்துட்டு அவங்க போகிற மாதிரி காட்டுறாங்களே, எல்லாரும் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்க விஜய் வர்சஸ் நிவின், இது எதிர்பார்க்கவே இல்லை. பட் ரொம்ப வந்து எப்படி சொல்றது, குமரன் வர்சஸ் விஜய் மாதிரி இல்லாமல் விஜய் வர்சஸ் நிவின் வேற லெவலில் இருந்துச்சு. ரெண்டு பேரோட பாயிண்ட்ஸ்லுமே வந்து சில வேலிடான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. நம்ம மனசுல இருந்த எல்லாத்தையுமே வந்து விஜய் கிளியரா நிவின் கிட்ட கேட்டாரு, உனக்கு சாதகமா என்ன விஷயம் நடக்கணுமோ அதை மட்டும் உனக்கு ஏத்த மாதிரி சொல்லிட்டே அப்படின்னு சொல்லி. ஐ மீன் கான்ட்ராக்ட் விஷயத்த சொன்ன நீ நான் எவ்வளோ காவேரி லவ் பண்றேன் அப்படின்ற விஷயத்த ஏன் சொல்ல மறுத்த அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ நிவின் வந்து நான் அந்த சூழ்நிலையில என்னையும் காவேரியும் தப்பா வச்சு பேசுறதுனால அன்லி கான்ட்ராக்ட் விஷயத்த மட்டும் தான் ரிவைல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல இருந்தேன். பட் இங்க வந்து பார்த்த பிறகு நான் உனக்கு ஐ மீன் இங்க வர வரைக்கும் எப்படியாவது உன்னையும் காவேரியும் சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எப்போ அந்த வெண்ணிலாவை பார்த்து வெண்ணிலா கையை பிடிச்ச பிறகு ஸ்டன் ஆகி நின்னையோ அப்பவே வந்து இதுதான் சரி அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டாரு நிவின். ஸோ விஜய் வர்சஸ் நிவின், நிவின் பேசி முடிச்சோன்னா அந்த விஜயோடைய ரியாக்ஷன், கையெடுத்து கும்பிட்டது, அந்த டைமுக்கு வந்து உண்மையாவே விஜய் மேல எப்படி சொல்றது, யாராவது போயிட்டு அவரை ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா, அவரை வந்து எப்படி சொல்ற, காவேரி வந்து அட்லீஸ்ட் ஹக் பண்ணி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றோன்னு எனக்கு தோணுது.
பட் இதெல்லாம் வந்து இந்த பெயினெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஃபைனலி இந்த ராகினியோடைய அந்த பற்ற வைக்கிற விஷயம் ட்ரிகர் பண்ணி எப்படியாவது விஜய் நல்லா குழப்பி விடணும்னு பிளான் பண்ணாங்க. பட் அவங்க கேட்ட சில விஷயங்கள்லாம் நம்ம கேட்ட கேள்விதான். எப்படி வந்து நிவினுக்கு ஒன்று அப்படின்னதும் யமுனா வந்து சிரி பாஞ்சிட்டு வந்தாங்க, குமரனுக்கு ஒன்றுனதும் கங்கா வந்து அவ்வளோ கேள்வி கேட்டாங்க, ஏன் உங்களுக்கு ஒன்றுனதும் உங்க ஒய்ஃப் வரல அப்படின்னு சொல்லி. பட் அதுக்கு தாத்தா பதில் கொடுத்துட்டாரு, அவங்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி, அதை வந்து அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே விஜய் வந்து ஒரு மாதிரி நதி ஃபேமிலியால ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்க. இந்த டைம்ல ராகினி வந்து எப்படியாவது அவர் மைண்ட்ல இன்னும் அதை அதிகமாக்கி காவேரியை வந்து தப்பா போர்ட்ரே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பிளான் பண்ணி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. உங்களை கழட்டி விட்டு போக பாக்குறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு தான் தாத்தாவுமே வந்து நீ இன்னும் அதிகமாக குழப்ப பாக்குறேன்னு சொல்லி அவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. ஒன்ஸ் அகைன் வெண்ணிலா வந்து கையை பிடிச்சதும் விஜய் பண்ண விஷயங்கள் வேற லெவல். இதை வந்து நதி ஃபேமிலி முன்னாடி பண்ணியிருந்தா எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஏன்னா இன்னைக்கு கையை தட்டி விட்டு நான் காவேரியோட புருஷா அப்படின்றத ரெண்டு இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு தடவை பண்ணாரு, ராகினி வந்து ஒரு தடவை லாஸ்டா வந்து சீரியல் இன்னைக்கு எபிசோட் முடியும் போது காவேரியோட புருஷன் சொல்லிட்டு போனாரு. இவ்வளோ நேரம் நம்ம வந்து அவரோட மைண்டை கழுவி விட்டா இப்படி ஃபைனலா வந்து காவேரி தான் முக்கியன்ற மாதிரி போறாருன்னு சொல்லிட்டு ராகினி. ஸோ என்னதான் வந்து விஜயை குழப்பணும்னு நினைச்சாலும் விஜய் வந்து கிளியரா இருக்காரு. பட் காவேரி வந்து இந்த அளவுக்கு பாதிச்சிருக்காங்கன்னா அதுக்கு மெயின் ரீசன் ராகினியோடைய கேம் பிளே மட்டும்தான். Because அவங்க அவ்வளோ விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் காவேரி கன்ஃபியூஷனில் இன்னும் இன்னைக்கு வெண்ணிலாவை பார்த்தது ஓவர் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ நீ பார்க்குற பழைய விஜய் கிடையாது, நீ உன்னை வந்து இங்கே கூட்டு வந்தாலும் அந்த காவேரியோட புருஷன் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. ஸோ வெண்ணிலாவை பார்த்தா இப்போலாம் வந்து எனக்கு பெருசாக பயம்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா விஜய் வந்து வெண்ணிலா குணமே ஆனாலும் அவர் வந்து அவங்கள அழகாக டீல் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு இன்னைக்கு ஸ்ட்ராங்காக தோணிடுச்சு. ஈவன் நான் நிவின் கிட்ட வந்து அந்த பேசிட்டு உள்ள நுழையும் போது அந்த ரிங்கை பாப்பாரு, காவேரி கொடுத்த ரிங்க, அப்புறம் அந்த சோகமான மியூசிக்கு, இன்னும் ஏதாவது கண்டினியூட்டி வரும்னு பார்த்தேன். பட் அதுக்குள்ள ஃபேமிலியோடைய என்ட்ரி, அங்கே ஒரு கான்வர்சேஷன் இருந்துச்சு. ஒரு தரமான எபிசோட் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம். பட் ரொம்ப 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 பெயின்ஃபுல்லான ஒரு எபிசோடும் கூட. ஸோ காவேரியை எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி வச்சிருக்க போறாங்கன்னு தெரியல. பட் சூன் அவங்க வந்து ஓப்பன் அப் ஆகணும். அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி ஆர் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சா மட்டும்தான் அது நடக்கும். அது வந்து இந்த வாரம் கன்ஃபார்மாக நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஆஃபீஸ் சீனோ இல்லை வேற ஏதாவது ஒரு சீன், ஏன்னா ஆஃபீஸ் சீன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே வச்சு அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்டை சொல்லுங்க.